Maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மங்களகாரகன், பூமிக்காரகன், இரத்த சம்பந்தம் உடையவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவானோட பெயர்ச்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த செவ்வாய் பகவான் பிராத்ருகாரகன், இந்த உடன்பிறப்பு காரகனே இந்த செவ்வாய் தான். இந்த செவ்வாய் பகவான் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது நாட்கள் அவர் வந்து தனுசு ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் அவர் வந்து விருச்சிக ராசியில் இருந்துக்கிட்டு பலாபலன்களை கொடுத்துட்ருக்கார். அவரோட சொந்த வீடு, எப்போவுமே சொந்த வீட்டில் இருக்கிறவங்க அது கெத்தே வேறு, கரெக்டாக? இப்போ குருவோட வீட்டுக்கு வந்து உட்கார போகிறார். குரு செவ்வாய் எல்லாம் ஒரே டீம் சேர்ந்தவங்க தான். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், A team B team. A டீம்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அடுத்தது செவ்வாய், குரு. இவங்க நாலு பேருமே வந்து அருள் அணின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏ டீம். அடுத்து பி டீம் சனீஸ்வர பகவான், புதன், சுக்கிரன், அதுக்கப்புறம் வந்து ராகு, இவங்க வந்து பி டீம். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தனுசு ராசியில் கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது நாட்கள் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பகவான் சாதாரணமாக மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார். இந்த மங்களகாரகன், பூமிகாரகன் யாரையுமே விட்டு வைக்க மாட்டார். இந்த பகை கிரகம், சுப கிரகம், ஆஹ அந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று உபஜயஸ்தானத்தில் இருந்தாருன்னா கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த செவ்வாய் பகவான் எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறாருன்னு பார்க்கலாம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். அடுத்தபடியாக இந்த பதிவை பார்த்துட்டு குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபரே லட்சத்துக்கு மேலே, எல்லாருமே லைக் பண்ணிங்கனாலே லட்சம் லைக் வரும். ஒரு ஆயிரம் பேராவது லைக் பண்ணிங்க அப்படின்னா எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு நிறைய பதிவுகளை போட்டு, நிறைய பரிகாரங்களை சொல்லி, நிறைய ஒரு விஷயங்களை சொல்லி உங்களுக்கு ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கறதுக்கூடிய பதிவுகளெல்லாம் உங்களுக்கு நாங்கள் போடுவோம். அதனால் குறைஞ்சபட்சம் ஆயிரம் பேர் லைக் பண்ணணும். சரியா? இது வந்து எங்களோட வேண்டுகோள். சரி, இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை தனுசு ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம செவ்வாய் பகவானோட அற்புதமான பெயர்ச்சியை பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. உங்களுக்கு செலவு வருதுனாலே பிள்ளைங்க மூலமாக தாங்க. கரெக்டாக? குழந்தைங்க மூலமாக தான் உங்களுக்கு செலவு வந்துக்கிட்டு இருக்கு. செலவை வைக்கிறதுக்கே பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு தான் நீங்கள் சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு. கரெக்டாக? அந்த வகையில் வேறு எப்படி செலவு உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, கோவில் கோவிலாக போவீங்க, அதுக்கு செலவுகளை கண்ணா பின்னான்னு பெய் செய்வீங்க. எப்படின்னா, ஒரு கோயிலுக்கு போகணும் அப்படின்னா பஸ்லேயும் போகலாம், ட்ரெயின்லேயும் போகலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா கார் வச்சுக்கிட்டு போயிட்டு வருவீங்க. ஏன்னா நமக்கு அந்த கோவில் தான் முக்கியம், தரிசனம் தான் முக்கியம் அப்படின்னு ஒரு உயர்வான எண்ணம் உங்களுக்கு இருக்குங்க. அதனாலேயே சில செலவுகளை நீங்கள் ஒரு சந்தோஷமான செலவுகளாக தான் மாற்றிக்கிட்டு இருக்கீங்க. குழந்தைகளுக்கு செய்கிற செலவு சந்தோஷம் தானுங்க. அந்த வகையில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த பஞ்சமாதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய் பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு செலவுகளை கண்ணா பின்னான்னு வச்சுக்கிட்டு இருந்திருக்காருங்க. உடல் ஆரோக்கியத்துக்காக செலவு, சுபகாரிய செலவு, ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு வெளியூரில் வெளிநாடு செலவு, இந்த மாதிரிலாம் குழந்தைகளோட கல்வி செலவு, ஏகப்பட்ட செலவு. அவர் இப்போ விரயஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ஜென்மராசிக்கு வராருங்க. ஜென்மராசிக்கு வர்றதுனால என்ன பிரச்சனை அப்படின்னா, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணுங்க. முக்கியமாக வாகன பயணம் அப்படிங்கும்போது ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கரெக்டாக போகிற போகக்கூடிய ஆசாமியாக இருக்கலாம், ஆனால் பின்னாடி வரவனோ இல்லை முன்னாடி வரவனோ உங்களை இடிக்கலாம். நீங்கள் கேட்கலாம், பின்னாடி வரவன் தான் வேகமாக வந்து இடிப்பான், முன்னாடி வரவன் எப்படி ஐயா இடிப்பான் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் தானா ஐயா இடிப்பேன் அப்படின்னு. கண்டிப்பாக எப்படி இடிப்பீங்க? அவன் திடீர்னு சடன் பிரேக் போடுவான், போட்டோன்னு எதுக்கோ ஒன்று போடுவான், நீங்கள் வேகமாக போனீங்கன்னா இடிச்சிடுவீங்க. அதனால் அக்கம் பக்கம் பார்த்து நீங்கள் வண்டி எடுக்க ஓட்டுறது நல்லதுங்க. அதனால் வாகன பயணங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரும். ஏன்னா அவங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணும். இப்போ கல்யாணம் ஆன குழந்தைகள் அப்படின்னாக்க அவங்க நான் தனி குடித்தனம் போகிறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூடுமானவரை அனுசரித்து போகிறது நல்லதுங்க. நீங்கள் பேசுகிற வார்த்தையில பிரச்சனைகள் வரலாங்கிறதுனால நீங்கள் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கிறது நல்லது. முக்கியமாக முன்கோபத்தை அடக்கிக்கோங்க. உத்தியோகத்தில் நீங்கள் உங்களுக்கு உயர்வுகள் வேணும் அப்படின்னா மேலதிகாரிகளை அனுசரித்து தான் போகணும். அதே சமயம் சக ஊழியர்களையும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. அவங்களோட சொந்த மேட்டர்லலாம் நீங்கள் நுழைக்காதீங்க. உங்கள் காதையும் நுழைக்காதீங்க, உங்கள் மூக்கையும் நுழைக்காதீங்க, உங்கள் வாயையும் நுழைக்காதீங்க. கரெக்டாக அவங்க எப்படியோ போகட்டும், உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். உத் தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நீங்கள் வாடிக்கையாளர்கள்ட்ட அனுசரணையாக தான் பேசணும். ஏன்னா வாடிக்கையாளர்கள்ட்ட கோபமாக பேசினா தொழில் வியாபாரம் நடக்காது. கரெக்டாக? அதனால் அவங்கள கொஞ்சம் அனுசரித்து போங்க.
கூட்டாளிகளை கூடுமானவரை அனுசரித்து போயிடுங்க. அவங்களோட சொந்த விஷயத்துலலாம் தலையிடாதீங்க. எதுக்காக நான் சொல்கிறேன்னே, இந்த நேரத்தில் அவங்களோட, அதாவது மற்றவங்களோட சொந்த விஷயத்தில் தான் நம்ம ஈடுபாடு கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வரும். அது நிறைய பிரச்சனைகளை கொடுக்குங்கிறதுனால அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. ஏழாம் பார்வையாக இந்த செவ்வாய் பகவான் உங்களோட களத்திர ஸ்தானத்தை பார்க்கறதுனால கூடுமானவரை கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து போகிறது நல்லது. அதேமாரி அக்கம் பக்கம் நண்பர்கள் இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இடமாற்றம் இந்த நேரம் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்குங்கிறதுனால இடமாற்றத்தை நீங்கள் இனிமையாகவே எடுத்துக்கலாம். ரொம்ப நாளாக வீடு மாற்றணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வீடு மாற்றலாம். அதேமாரி வீடு மனை இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு நினச்சா தாராளமாக தை பிறந்து நீங்கள் வாங்கலாம். மங்களக்காரகன் உங்களுக்கு மங்கள செலவுகளை கொடுப்பார், கவலைப்பட வேணாம். ஏன்னா அவர் தான் விரையாதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சில சந்தோஷமான செலவுகளையும் கொடுப்பாருங்க. உணவு கட்டுப்பாடு எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு மருத்துவ செலவுகள் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கார், உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கார். ராகு பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கார். கேது பகவான் உங்களோட ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். பரபரப்பாக தான் இருக்கீங்க. அதுக்குண்டான உயர்வுகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்குங்க. சனீஸ்வர பகவான் இப்போ தான் உங்களோட ஏழரையை முடிச்சுட்டு அழகாக சகாயஸ்தானத்துக்கு வரார். சகாயஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களோட முயற்சிகளெல்லாம் முடுக்கி விடுறார். அந்த முயற்சிகளெல்லாம் நீங்கள் ஆற்றலோடு சமாளித்து எடுத்துக்கிட்டு ஒரு உயர்வை பெற்றுக்கிட்டு இருக்கீங்க. அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுங்கள், சரியா? இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் அப்படிங்கிறது இப்போல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதத்தை கொடுக்கலாம். அதேமாதிரி சீருடை பணியாளர்கள் அப்படிங்கும்போது அவங்கெல்லாம் கொஞ்சம் உத்தியோகத்தில் கவனமாக இருக்கணுங்க. அவங்க விரும்பி இடமாற்றம்லாம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராடுற மாதிரி தான் இருக்கும். போராடினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. குழந்தைகள் மூலமாக சில செலவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. குழந்தைகளோட முன்னேற்றத்திற்காக நீங்கள் கொஞ்சம் முக்கியமான முடிவெல்லாம் எடுக்கிறது நல்லதுங்க. அதனால் ஜென்மராசிக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் போயிட்டு வாங்க, முருகனை தரிசனம் பண்ணுங்க, முருகனுக்கு செவ்வரளி மாலை சாத்துங்க. முடிஞ்சால் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லது கொடுக்கும். இல்லைன்னா ஒரு நெய் தீபமாவது ஏற்றுங்க. அது உங்களுக்கு இந்த முப்பத்தொன்பது நாட்களும் ஜென்ம ராசியிலிருந்து கொண்டு சில நன்மைகளையும் கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.